உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். www.newsbar.lk.
படகில் செல்லும்போது அழுது புலம்பிய இஷாரா செவ்வந்தி. யாழ்ப்பாணம் குருநகர் இறங்குதுறையிலிருந்து சிறிய மீன்பிடி படகில் சென்றபோது இஷாரா செவ்வந்தி பயத்தில் அழுது புலம்பியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் முக்கிய சூத்திரதாரியான இஷாரா செவ்வந்தி கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக அவர் தங்கியிருந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு வருகின்றார். அந்த வகையில் கிளிநொச்சிக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அம்பாள்குளம் பகுதியில் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. இஷாராவிற்கு தங்குமிடம் வழங்கிய குற்றச்சாட்டில் ஆண் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தெனியவில் இருந்து தமிழர் பகுதிக்கு சென்ற செவ்வந்தி யாழ்ப்பாணத்தில் 2 நாட்கள் தங்கியிருந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த சமயத்தில் திட்டமிட்ட குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பலைச் சேர்ந்த கெஹல்பத்தர பத்மேயின் வேண்டுகோளுக்கிணங்க சர்வதேச ஆட்கடத்தலில் ஈடுபடும் கும்பலில் உதவியை நாடியுள்ளார். அவர்களே செவ்வந்தியை இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அவர்கள் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அவர்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்தால் மட்டுமே செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறிமை தொடர்பான மேலதிக தகவல்கள் கிடைக்கக்கூடும் என தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்த செவ்வந்தியை குருநகர் இறங்குதுறைக்கு அழைத்துச் சென்று அங்கிருந்து சிறிய மீன்பிடி படகில் ஏற்றியுள்ளனர். இந்த சந்தர்ப்பத்தில் பயத்தில் அழுது புலம்பிய செவ்வந்தி படகில் பயணிக்கும் போது அழுது கொண்டே சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு மூவர் குருநகர் இறங்குதுறையில் இருந்து படகில் மே மாதம் 6ஆம் திகதி செவ்வந்தியை இந்தியாவுக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் அவர்கள் மூவரும் திரும்பி அதே படகில் யாழ்ப்பாணம் வந்ததாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதேவேளை இஷாரா செவ்வந்தியுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நபர்கள் குறித்து தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. இஷாரா செவ்வந்தி பயன்படுத்திய தொலைபேசி செய்திகளின் அடிப்படையில் இந்த நபர்கள் பற்றிய கூடுதல் தகவல்களை கண்டறியும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கெஹல்பத்தர பத்மே போலீஸ் குழுவிடம் வாக்குமூலம் அளித்ததால் அவரது கும்பலைச் சேர்ந்தவர்கள் அவரை சட்டத்தின் பிடியிலிருந்து காப்பாற்ற தீவிர முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் கெஹல்பத்தர பத்மே விசாரணையின் போது போலீசாரை தவறாக வழிநடத்த தவறான அறிக்கைகளை வெளியிட்டுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை செவ்வந்தி தலைமறைவாகியிருக்க உதவிய 7 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இஷாரா செவ்வந்தியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைக்கமைய கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் நாட்டின் சில பகுதிகளில் இஷாரா செவ்வந்தி தலைமறைவாகியிருந்தார். அதன்படி மித்தெனிய, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் என அவர் தங்கியிருந்த பகுதிகளில் உதவியவர்கள் கைது செய்யப்படுவதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.